நண்பர்களுக்கு வணக்கம். ஆரம்ப காலங்களில் காடுகளை அழித்து தான் நம்ம முன்னோர்கள் வந்து நாடுகளை உருவாக்குனாங்க, மக்கள் வாழும் பகுதிகளை உருவாக்குனாங்க. இப்போ நம்ம காடுகளை ரொம்ப உயர்வாக பேசிகிட்டு இருக்கோம். உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, காடுகள் வந்து மனிதர்கள் வாழுகின்ற தகுதி உடையது அல்ல. காடுகள் வந்து விலங்குகள் மற்ற மற்ற இது வாழக்கூடிய தகுதி உடையதாக இருக்குது. காடுகள் குளிர்ச்சியாக இருக்கும், ஆனால் அங்கே மிக முக்கியமான ரெண்டு பொருள் இருக்காது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வெப்பமும் தடையற்ற ஒளியும். வெப்பமும் தடையற்ற ஒளியும் அங்கே இருக்காது. சரிங்களா? அந்த வெப்பமும் தடையற்ற ஒளியும் ரொம்ப அவசியமாக அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, சமவெளி பிரதேசங்களை உருவாக்குனாங்க. காடுகள் அழிச்சு சமவெளி பிரதேசம் எப்படி இருக்கணும்? அங்கே வந்து நிச்சயமாக காடுகள் உருவாகக்கூடாது, அங்கே விலங்குகள் இருக்கக்கூடாது. தடையற்ற ஒளி ஒளி இருக்கணும், வெளிச்சம். அடுத்தது வெப்பம். ஏன் வெப்பம் வேணுங்க மனிதர்கள் வாழுகின்ற இடத்துல? அந்த வெப்பம்தான் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. துருப்பிடிச்ச இரும்பு கூட தூய்மையாகணும்னா என்ன செய்யணும்? வெப்பத்துக்கிட்ட தான் போகணும், நெருப்புக்கிட்ட தான் போகணும். சரியா? அது போலவே சாக்கடை நீரை கூட யார் தூய்மைப்படுத்த முடியும்? வெப்பம்தான் முடியும். அப்போ வெப்பம் என்பது ஒளியோடு சேர்ந்து முழுவதுமாய் தாங்கள் வசிக்கின்ற பகுதியில் கிடைக்கிறது மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. வீடுகள் கூட முழுவதும் ஒளியும் பகலிலே கிடைக்கின்ற வெப்பமும் முழுவதும் பயன்படுத்துறது மாதிரி இருக்கும். ஏன்னா தடையற்ற காற்று சமவெளி பிரதேசங்களில், காடுகள் உள்ள காற்று ஊடுருவாது. சமவெளி பிரதேசங்களில் தடையற்று காற்று வரும். இரவின் பெரும்பகுதி குளிர்ச்சி அங்கே இருக்கும், மாலை நேர காற்று இருக்கும். அதற்கு தோதா குளிர்ச்சி கிடைக்கணுங்கிறதுக்காகவே நீரை உருவாக்கி தேக்கி நிறுத்தினார்கள். அதுக்காக தாங்க அந்த வரப்பு உயர்த்தின வரப்பு, அதுக்காக தான் பொழிகின்ற நீரை அவ்வளவையும் தேக்கி நிறுத்துறதுக்காக இந்த வரப்புகள். இது என்ன செய்து காடுகள் உருவாகாமல் பார்த்துக்கிட்டு, ஏன்னா எங்கே பார்த்தாலும் நெல் வயல், சமவெளி பரப்பு, மிக கொடிய நச்சு விலங்குகள் வந்து இங்கே வர முடியாமல் போயிட்டு, மழைக்காலங்களில் மட்டும்தான் நீர் சேமிக்கப்பட்டது. வானத்திலேருந்து வர்ற நீர் முழுசுமா அங்கங்கேயே. இதன் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா, பெரிய அளவில் வெள்ளம் ஏற்படாமல் தடுத்தாங்க. அங்கங்கேயே உயர்த்தப்பட்ட வரப்புகள் மேடாக இருந்தாலும் பள்ளமாக இருந்தாலும் அங்கங்கேயே நீரை தேக்கி நிறுத்துச்சு. இந்த நீர் தொடர்ச்சியாக மழைக்காலங்களில் கிடைக்கும் பொழுது முழுவதுமாக தேக்கி நிறுத்தப்பட்டது. பார்த்தீங்கன்னா தெரியும், 6 அடி 7 அடி உயரம். அந்த வசனமே அப்படி தான் வரும், வரப்புயர நீர் உயரம். எவ்வளோ உயரமாக இருக்கோ அவ்வளோ உயரம். அவ்வளோ நீரும் தேங்கி நிறுத்தி அடுத்து வரும் கோடை காலத்தில் தான் இது தொடர்ந்து நீராவி ஆகும், மேகங்களாகும். தொடர்ந்து சூரியனுடைய வெப்பம், வெறும் பூமியோட வெப்பத்தாலேயே அதை ஆவியாக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ நீர் தேங்கி இருக்குது.
பூமியில் நீர் தேங்கி நிறுத்தும் பொழுது உடனே ஆவியாக முடியாத அளவுக்கு பூமியில் குறைச்சலான வெப்பம்தான் இருக்குது. அதனால் அதுவும் பருவ காலங்களில் மழைக்காலங்களில் கிடைக்கின்ற நீர் முழுவதும் தேங்கி நிறுத்துகிற மாதிரி உயரமான வரப்புகள். அந்த வரப்புகள் தேக்கி நிறுத்துகிற நீர் அடுத்து வரும் கோடை காலத்தில் தை மாதம் தொடங்கி அடுத்த ஆடிப்பட்டம் வரைக்கும் இரவு பகலாக தொடர்ந்து சூரியனும் பூமியும் சேர்ந்து இதை வெப்பமாக்கிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து அழுத்தம் மிகுந்த நீராவி வெளியேறிக்கிட்டே இருக்கும். இது காற்று மண்டலத்துக்கு உச்சிக்கு போனாதாங்க மேகம். தரவோரமாக இருக்கிற நீராவி மேகமாகாது. ஆகவே அந்த அழுத்தத்தோட நீர் ஆவியாகணுங்கிறதுக்காகவே நீரை பெருமளவில் வரப்புகளை உயர்த்தி தேக்கி நிறுத்தி அதை கோடை காலத்தில் ஆவியாக்குனாங்க. இப்படி ஆவியாகின்ற நீர் வேறொரு வேலையும் செஞ்சுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூமி உள்ளேருந்து நீர் ஆவியாகி அழுத்தத்தோடு வெளியேறும்போது அங்கே உள்ள காற்றையும் சேர்த்து வெளியில் எடுத்துகிட்டு போச்சு. வெற்றிடம் உருவாச்சு. 6 மாதம் தை மாதம் தொடங்கி அடுத்த ஆடி மாதம் வரையில் முழுவதும் வெப்பத்தோடு சேர்ந்து நீர் ஆவியாகி போனதுனால கோடை காலத்தை கோடைக்காலமே முழுசாக பராமரித்தாங்க. ஏன்னா மேகங்களை குளிர்ந்தாதான் மேகங்கள் மழை பொழியும். தொடர்ந்து பூமி உள்ளேருந்து அழுத்தமான நீர் அழுத்தம் மிகுந்த வெப்பத்தோடு சேர்ந்து நீராவியாகி மேலே போகும்போது மேகங்கள் குளிர்ச்சி அடையவே வாய்ப்பில்லை. மேலும் மேலும் நீராவி வெளியேறிக்கிட்டே இருந்தது வெப்பத்தோட. அதனால் கோடைக்காலம் கோடைக்காலமே பராமரிக்கப்பட்டது. கோடைக்காலம் முழுவதும் திறந்த வெளியாக இருந்தது பூமி, சமவெளி பிரதேசம் முழுவதும் வீடுகளை தவிர. ஏன்னா அங்கே மழை பொழிய வாய்ப்பே இல்லை. மழைக்காலங்களில் பொழிந்த நீரை தேக்கி வச்சு நெல்லுங்கிற தானியத்தை பயிரிட்டாங்க. அப்போ கோடைக்காலம் முழுவதும் வெற்றிடமாகவே இருந்தது. அதோடு மழையும் பொழியல. அப்போ கோடை காலத்தில் மிக உயர்ந்த அறிவியல் தொழில்நுட்பத்தோட செயல்பாட்டோட கோடை காலத்தை முழுவதும் பராமரித்தாங்க. அது போலவே மழைக்காலம் வந்த உடனே முழுவதும் அந்த நீர் எவ்வளவு நீர் பொழிஞ்சாலும் அவ்வளவு நீரையும் தேக்கி வைக்கிற மிக உயரமான வரப்புகள், மிக உயரமான வரப்புகளை போட்டு ஒவ்வொரு துளி நீரும் வெள்ளமாக மாறிடாமலும் நின்றுது, தூய நீரும் பூமியில் உள்ள இறங்குச்சு. அப்போது சமவெளி பிரதேசத்தில் முழுவதும் வெப்பத்தையே அறுவடை செஞ்சாங்க, நீரை அறுவடை செஞ்சாங்க. கோடை காலத்து வெப்பத்தை பயன்படுத்தி அந்த தேக்கி வச்ச நீரையெல்லாம் நீராவியாக மாற்றி மேகக்கூட்டங்களை உருவாக்கி கோடை காலத்தை பராமரித்தாங்க. கோடை காலத்தில் நீர் நீராவி ஆகும்போது பூமியில் உள்ள காற்றும் சூடாகி வெளியில் போன பிறகு அங்கே வெற்றிடம் உருவாச்சு. வெற்றிடத்தை நோக்கி காற்று வரும்போது காற்றிலே கலந்திருந்த மேகங்களும் காற்றோடு சேர்ந்து வந்தது. இப்படித்தான் வடகிழக்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவக்காற்றுங்கிற பேரில் கடல் பகுதியிலிருந்து அழுத்தம் மிகுந்த நீராவி கூட்டங்கள் நிலத்தை நோக்கி நகர்ந்து வந்தன. சரியா? ஆக மிக பெரும் அளவில் ஒளியும் வெப்பமும் வாழ்கின்ற இடத்துக்கு மிகவும் அவசியம் அப்படிங்கிறதுக்காகவே காடுகளை அழித்து சமவெளி பிரதேசங்களை உருவாக்குனாங்க. அதில் நீரை உருவாக்குனாங்க, வெற்றிடத்தை உருவாக்குனாங்க. அதன் மூலமாக வானத்திலிருந்து வருகின்ற குளிர்ச்சியை காற்றின் துகள்களை அடிப்படையாக கொண்டு நீரை உருவாக்கி பூமியில் நிறுத்தினாங்க. மனிதர்கள் விரும்புகின்ற சூழலை, பாதுகாக்கப்பட்ட சூழலை பூமியில் வடிவமைச்சாங்க. இதன் மூலம் பருவ காலங்களை மிக உயர்ந்த முறையில் பராமரித்தாங்க. ஏன்னா மழைக்காலத்தில் பெய்கிற தண்ணீர் அவ்வளவும் பூமியில் சேமிக்கப்பட்டது. கோடை காலத்தில் முழுவதுமாக வெப்பத்திற்கு அனுமதி கொடுத்து வானம் குளிர்ச்சி அடையாமல் பூமியும் குளிர்ச்சி அடையாமல் முழுவதுமாக கோடை காலத்தை கோடைக்காலமாகவே பராமரிக்கின்ற வேலையையும் பூமியில் சேர்த்து வச்ச நீர் பூமியினுடைய வெப்பத்தோடையும் சூரியனுடைய வெப்பத்தோடையும் இரவு பகலாக தொடர்ந்து சூடாகி ஆவியாகி வானத்தை நோக்கி செல்லுவதன் மூலமாக கோடை காலத்தை மிக மிக துல்லியமாக ஒழுக்கமாக பராமரிப்பு செய்தார்கள். சரிங்களா? இப்படி பருவ காலத்துக்கே உயிர் கொடுத்து அதை பெருமைப்படுத்தி இயற்கையவே காப்பாற்றினாங்க. இதன் மூலம் பூமியினுடைய தட்பவெட்ப நிலை பாதுகாக்கப்பட்டது. கடல் கடலாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, காடுகள் காடுகளாக இருந்தது. சமவெளி பிரதேசங்கள் ஒளியையும் வெப்பத்தையும் துணையாக பற்றி கொண்டு நாகரீகமடைந்த அறிவியலில் மேம்பட்ட மனிதர்கள் வாழ்ந்தார்கள். சரியா? அவங்க தான் பூமியோட இயற்பியலே பாதுகாத்தாங்க. நீரின் துணை கொண்டு பருவ காலங்களை மேம்படுத்தினார்கள். அந்த வேலையை வேளாண்மைங்கிற பேரில் செஞ்சாங்க. நன்றி, வணக்கம். தமிழர் வேளாண்மைக்கு.